Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி ஒரு அட்டகாசமான நாட்டு முருங்கை வெரைட்டியை பற்றி பார்க்கலாம். இது வந்து எங்கள் வீட்டில் மரமாக வச்சுருக்கேன். இது வந்து ஒரு நாட்டு முருங்கை, செம்முருங்கை அப்படின்னு சொல்லி ஒரு வகை அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்தாங்க. யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் மறந்து போச்சு. விதையாக தான் இதை நான் போட்டேன். இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வகை முருங்கைகள் நான் வச்சுருக்கேன். அதில் மற்றதுலாம் காய் இருக்கோ இல்லையோ, எனக்கு இந்த செம்முருங்கையில் வந்து ரெகுலராக காய் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து நான் காய் பறிக்கும்போது ஒரு பக்கம், அதாவது மேலே கரண்ட்டு கம்பி இருந்ததுனால ஒரு பக்கம் வாதை மட்டும் உடச்சிட்டேன். உடச்சதா இப்போ கீழே கிடக்கு. அந்த ஒரு பக்கம் வாதில் இருந்த காய்கள் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 1.5 அடிக்கு மீடியம் சைஸாக வரும். ரொம்ப பெரிய முருங்கையாகவும் வராது, ரொம்ப குட்டியாகவும் வராது. 1.5 அடிக்கு வரும். பெருசாக எந்த விதமான சத்துக்களும் நம்ம வந்து கொடுத்ததில்ல. இது வந்து சாதாரணமாக முருங்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வைக்கும்போது அதுக்கு மெயின்டைன் பண்ணோம்னா போதும். அதுக்கப்புறம் அதுவே பிக்கப் ஆகி வந்துடும். தரையில் அப்படிங்கும்போது பாட்டிலெல்லாம் வச்சிங்கன்னா நம்ம கண்டிப்பாக எல்லா செடியும் பராமரிக்கிற மாதிரி பராமரித்து தான் ஆகணும். இப்போ அதில் வந்து எனக்கு இதில் ஒரே ஒரு வாதில் மட்டும் இவ்வளோ காய்கள் இருந்தது. மற்ற செடியிலலாம் எனக்கு காயே இல்லை. இப்போ இந்த சீசனில் பார்த்திங்கன்னா இன்னும் செடி முருங்கை இருக்குது, வேறு மரம் முருங்கை இருக்குது, யாழ்ப்பாணம் முருங்கை இருக்குது. இதிலெல்லாம் காய்கள் இன்னும் வைக்க ஆரம்பிக்கல. ஆனால் இதில் மட்டும் எவ்வளோ பூக்கள் பாருங்கள். பூக்கள் அப்படியே கொத்து கொத்தாக வச்சு காய்களும் வச்சுக்கிட்டே தான் இருக்குது. இதில் வந்து கட்டிங்ஸ் இன்னும் நான் ட்ரை பண்ணல, இனிமேல் தான் ட்ரை பண்ணணும். இதில் இந்த முருங்கை காய்கள் பாருங்கள், அந்த லேசான சிவப்பு வரியோடுன மாதிரி இருக்கும். நார்மலாக நம்ம கடையில் வாங்கும்போது நல்லா பச்சை பசேர்னு இருக்கும். இந்த இலைகள் மாதிரி இவ்வளோ பச்சை வரும். ஆனால் வந்து இது வந்து செம்முருங்கை அப்படிங்கிற இனம் அப்படிங்கிறதுனால அந்த காய்கள் வந்து லேசாக சிகப்பு கலரில் இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நாட்டு முருங்கை அப்படிங்கிறதுனால ரொம்ப அருமையான டேஸ்ட்டு. இது வந்து கமர்ஷியலாக வெளியே விற்று நான் பார்க்கல, இது வரைக்கும் நான் பார்க்கல. அது மாதிரி கம்பளிப்பூச்சி தாக்குதல் நமக்கு முருங்கைக்கு நிறையா வரும் இல்லையா? மற்ற முருங்கையோடு ஒப்பிடும்போது இதுக்கு கொஞ்சம் கம்மி அப்படின்னு தான் சொல்லலாம். ரொம்ப அதீதமான ஒரு கம்பளிப்பூச்சி தாக்குதல் இந்த மரத்தில் நான் வந்து பார்த்ததில்ல. அங்கங்கே ஏதாவது 1-2 இருக்கும், அது மாதிரி தான் பார்த்துருக்கேன். அதனால் நீங்கள் நாட்டு முருங்கை தேடுறீங்க, நாட்டு வெரைட்டி மட்டும் நம்ம வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க என்ன மாதிரி. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த முருங்கையை வந்து நீங்கள் வாங்கி வைக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் கமர்ஷியலாக எப்படின்னு எனக்கு தெரியலைங்க. இது வந்து நம்ம வீட்டுக்கு, நம்ம வீட்டு பக்கத்தில் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த நாட்டு முருங்கை ஓகே. ஏன்னா கமர்ஷியலாக நான் பார்க்குற முருங்கைகள் எல்லாமே நல்ல பச்சை பசேர்னு இருக்குது. அந்த கலரே வந்து வந்து பார்த்திங்கன்னா கடையில் விற்கிறதெல்லாம் பச்சை பசேர்னு இருக்குது. இது வந்து அந்த லேசான சிகப்பு வரி ஓடுனதுனால இது எப்படி கமர்ஷியலாக எடுத்துக்குவாங்கன்னு எனக்கு தெரியலை. நம்ம வீட்டுக்குன்னா நாட்டு முருங்கைன்னு நம்ம திருப்தியாக யூஸ் பண்ணலாம்.
முருங்கை பார்த்திங்கன்னா, இப்போ நான் இதை ஒரு வாதம் உடச்சி விட்டேன். எனக்கு முருங்கைக்காய், கீரை பறிச்சுக்கலாம், பூ பறிச்சுக்கலாம், அதையும் சமைச்சிக்கலாம். இப்போ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் முருங்கை வளர்க்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியான ஒரு ரகம் இந்த நாட்டு முருங்கை, செம்முருங்கை. இதை நீங்கள் வளர்த்தலாம். இந்த விதைகள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்லேயும் வெப்சைட்லேயும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், அனுப்பி தரலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது, அதுவும் வாங்கிக்கிங்க.